மாத்திரம் நாம் பார்த்து ரசிக்கலாம். இவருடைய பக்தி என்பது அவ்வளவு உயர்வானதாக இருக்கிறது. ஆனால் அந்த பக்தியை தொகுத்து நான் குருபூசை கவிதை எழுதியிருக்கிறேன். அது இப்பொழுது உங்களுக்கு ஒளிபரப்புகிறேன். அந்த குருபூசை கவிதையை கேளுங்கள், அதிலே பக்தியிலே ஆழ்ந்து கொள்ளுங்கள், சிவனையும் அவரையும் எண்ணி மகிழுங்கள். அந்த கவிதை முடிந்தவுடன் மீண்டும் உங்களை சந்திக்க இரண்டு வார்த்தை சொல்லுகிறேன். இப்பொழுது அந்த கவிதையை குருபூஜை அடியேன் எழுதிய அந்த எழுதி வாசித்துள்ள அந்த கவிதையை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். சிறுத்தொண்டர் நாயனார். சோழ நாட்டில் செங்காட்டங்குடி பரஞ்சோதியாராம் சிவபக்தர் சோழனுக்காக படை நடத்திச் சென்று வடநாடு வென்று வருகின்றார். வியந்த மன்னன் வெற்றியைப் புகழ்ந்து பாராட்டிடவும் மந்திரிகள், வியப்பில்லை அவரும் சிவநெறிச் செல்வர், எதிர்ப்பவர் யாரும் அழிவர் என்றார். சிவபக்தரைப் போய் சேனைகள் நடத்தி போரிட வைத்தேன் பேதையன் யான், சிவனுக்கே இது அபராதம் என மன்னனும் சிந்தை வருந்தினானே. பிராமணர் அல்லா சிவபக்தன் மன்னன் பரஞ்சோதியாரிடம் வருத்தம் சொன்னான். அளவிற் பெரிய செல்வம் அளித்து அரணார் தொண்டினில் அமிழச் சொன்னான். பிராமணர் அல்லார் மாமாத்தூர் காவர் குலதெய்வம் பரஞ்சோதியார் அரணார் தொண்டில் ஈடுபட தன் செங்காட்டங்குடி வருகின்றார். திருவெண்காட்டு நங்கையை மணந்து கணபதி ஈச்சரன் தொண்டு செய்தார். திருவடியார் ஒருவர் குணவிட்ட பின்பே தானுண்ணும் விரதம் ஒழுகி வந்தார். பேரரிய தொண்டை பெருவிருப்பால் செய்தும் சீரடியார் முன் சிறியராய்ப் பணிவார். பேரதனால் அவர்க்கு சிறு தொண்டர் எனவே பெருமளவில் புகழும் பரவியதே. சீராள தேவரெனும் திருமகனார் பிறந்திட்டார். சீரான சிவபக்திக்கு இல்லாலும் துணை நிற்க பொன்னே போல் மணியே போல் சீராளன் வளர்ந்திருக்க புகலி சம்பந்தரும் புகழ் கேட்டு வந்திட்டார். நட்பாகும் பேற்றினையும் சம்பந்தர் தந்திட்டு நல்ல தம் பதிகத்தில் சிறப்பித்தும் உளமகிழ்ந்தார். நற்றொண்டால் பக்குவத்தை நயந்துவிட்ட பேற்றினையும் நட்டனவன் அறிவிக்க அடியாராய் வருகின்றான். நீரோ பெரிய சிறு தொண்டரென அடியார் கோல சிவன் கேட்க நிற்று தொண்டர் முன் சிறியேன் இல்லம் அமுது செய்கவென அழைக்கின்றார். முடியாது உமக்கு எமக்கமுதூட்ட என்றே வைரவர் மறுக்கின்றார். முடியார் தமது அடியார்க்கொன்றில் முடியாததுவும் முடியுமென்றால் ஆறு மாதத்திற்கொருமுறை யாமும் பசுவை உண்போம் எனச் சொல்ல ஆடு மாடு எப்பசுவென்று சிறு தொண்டரும் கேட்டு நின்றார். மனித பசு ஐந்து வயது ஒரே மகனாயிருத்தல் வேண்டும். மனமுவந்து தாய் பிடித்து கொள்ள தந்தை தானும் அறிதல் வேண்டும்.
வைரவரின் விரதம் கேட்டு சிறு தொண்டர் உளம் மகிழ்ந்தார். வருகின்றே கணப்பொழுதில் இது முடியும் எனப் பகர்ந்தார். மனைவியிடம் வருகின்றார். துறவியாரின் மொழி மொழிந்தார். மனமுவந்து மகன் அறிய நம்மகனே சரி என்றார். பள்ளி சென்று அழையுமென மனைவியாரும் தாம் புகழ பள்ளி சென்று அழைத்து வந்தார் பாவமில்லா சிறு தொண்டர். மஞ்சள் பூசி நீராட்டி நங்கையாரும் பிடித்து கொள்ள மற்ற இதனை விளையாட்டென எண்ணி சிறுவன் நகை கொள்ள அடியார் கமுதாகிட நல்மகனைப் பெற்றம் என அகமகிழ்ந்து இருவருமே அறிந்து உணவு சமைக்கின்றார். அடியாரை அழைத்து வந்து பாதபூசை நிதி செய்து அமுது பரிமாறும்போது அனைத்து உறுப்பும் இடுக என்றார். தலையிறைச்சி ஆகாதென்று தவிர்த்து விட்டோம் என்றார் அம்மை. தலைக்கறியும் எனக்கு ஆகும் என்று சொன்னார் காபாலிகன். சந்தனத்தார் எனுந்தாதி சமைத்தேன் நானும் எனக் கொடுக்க சந்தனத்தார் சமைத்தெடுத்த தலைக்கறியும் இலையிலிட்டார். தனியாகத் தாம் உண்ணோம், துணைக்கு வேறோர் அடியாரை தருவித்தால் உண்போமென வைரவரும் தாம் புகழ எங்கு தேடியங் காணாது ஏக்கத்துடன் திரும்புகின்றார். இங்கு யாமும் சிறு தொண்டராய் திருநீறு இடுவோம் என்றார். உம்மை விட ஓரடியார் உலகில் உளரோ, அதனாலே உடன் வந்து உண்க என சிறு தொண்டர் தாம் அமர்ந்தார். உடன் பெற்ற மகன் வந்து உணவருந்தி துணை நின்றால் உளம் மகிழும் என்கின்றார் ஒன்றும் அறியார் போல். அவன் இங்கு உதவான் என அயர்ந்து தொண்டர் மொழிகின்றார். ஏன் உதவான், சென்றழையும் எனச் சிவனும் பணிக்கின்றார். பைத்தியம் பிடித்தவர் போல் வெளியிலே ஓடிச் சென்று மைந்தனே வருவாயென பெற்றவர்கள் கூவுகின்றார். பள்ளி சென்று வருவான் போல் சீராளன் ஓடிவர பரிந்தெடுத்து வாரிக்கொண்டு வீட்டினுள் செல்லுகின்றார். அடியாரும் மறைந்து விட்டார். அமுதக்கரி மறைந்தனவே. அடியாரே எங்கொளிந்தீர் எனத் தேடும் சிறு தொண்டர். சிறு தொண்டர் தாமெதிரே சிவனவனும் காட்சி தந்தான். பெருந்தொண்டரை காண்பதற்கு உமையாளோடு முருகன் வந்தான். தாதியோடு மனைவி மகன் உடன் சேர சிறு தொண்டரை தாமே அழைத்து கொண்டு சிவனாரும் கைலை சென்றார். சிறு தொண்டரும் நாயனாராய் கைலாயம் சென்று விட்டார். பெருந்தொண்டரை குருபூசை நாளிதனில் நினைவு செய்வோம். வரும் அடியார் எது கேட்பினும் இல்லையென்னா தானளித்து பெரும் பக்தி பூண்டு நிற்போம். சிறிய பெரும் தொண்டராவோம். ஓம் சிறு தொண்டர் நாயனார் திருவடியிலே சரணம்.
அன்பர்களே, சிறுத்தொண்டர் நாயனாருடைய சரித்திரத்தை இன்றெல்லாம் உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கிறது, ஓய்வு இருக்கிறது. இன்றும் நாளையும் எண்ணி எண்ணி மகிழுங்கள், தியானம் செய்து பாருங்கள். அந்த வாழ்க்கையும் அவரிடம் சிவபெருமான் விளையாடிய அந்த